நேற்றைக்கு பிரச்சனைக்கு பார்த்தது போல இன்னைக்கு பிரச்சனைக்கு அவரை தான் பார்க்கிறோமான்னு கேட்டா அது ஒரு பெரிய சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அவரை ஸ்ட்ராங்கா பார்த்துருவோம். ஆனா பெரிய பிரச்சனைக்கு அவரை ஸ்ட்ராங்கா பிடிக்கிறோமான்னு கேட்டா இல்ல. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை ஒரு மடங்கு அக்கினினாலும் அவர் தான், ஏழு மடங்கு அக்கினினாலும் எனக்கு அவர் தான். ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாம் தன் கண்களையும் தன் கைகளையும் அவரை நோக்கி சொல்லிட்டாரு, சோதோமின் ராஜா இல்ல, எனக்கு பரலோக ராஜா தான் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் அன்பு உள்ளமே, இதுவரை நடத்தி வந்தது போல இனி உங்களை நடத்திய ஆண்டவர் உண்மை உள்ளவர். எந்த பக்கம் அடைபட்டால் என்ன, எந்த பக்கம் மூடப்பட்டால் என்ன, வானத்தின் வாசல் இன்று உனக்காய் அடைபடவில்லை. விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அர்ப்பணிக்கிற இருதயத்தோடு ஹல்லேலூயா. ஓ, கண்களை மூடி பயபக்தியோடு நம்பிக்கையோடு கிழக்கு மேற்கும் வடக்கும் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைபட்டு போனாலும் அணையும் என்று நான் எண்ணிய அக்கினி ஏழு மடங்கானாலும் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைபட்டு போனாலும் அணையும் என்று நான் எண்ணிய அக்கினி ஏழு. கரங்களை உயர்த்தி கண்களை ஏறெடுப்பே, என் கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை. என் கண்களை ஏறெடுப்பே, என் கைகளை உயர்த்திடுவே, உம்முகம் நோக்கிடுவே. நான் மறுபடியும் சொல்லுங்க, என் கண்களை என் கண்களை ஏறெடுப்பே, என் கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை. என் கண்களை ஏறெடுப்பே, ஓ உம்முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை.